Ramesh Sethuraman, Karthikeyan வைக்கிறது வந்து பெரும்பான்மையினர்களுக்கு செய்வது, அவர் கோவிலுக்கு போவது பிரதமர் இல்லை, இதுதான் இந்தியா அப்படின்னு சொல்வதன் மூலமாக அதர்ஸ்னே குறிப்பிடுறார். மற்ற எல்லாருக்குமான ஒரு கேள்வியையும் ஒரு அச்சுறுத்தலும் அதுக்குள்ள இருக்கு அப்படிங்கிறத சொல்றார்.
அப்படி இல்லை, நீங்க இந்துக்கள் அப்படின்னாலே பாத்தீங்கன்னா பெரும்பான்மை எங்கெங்கெல்லாம் இந்துக்கள் பெரும்பான்மையா இருக்காங்களோ அங்க வந்து சிறுபான்மை மக்கள் வந்து பயப்படவே தேவையில்லைங்கிறதுக்கு பல உதாரணங்கள் இருக்கு. அது ஆதிசங்கராச்சாரியார் இருந்த காலம் தொட்டே அதுக்கான பல உதாரணங்களை சொல்லலாம். ஆஹ் நீங்க வந்து ஈரானியர்கள் வந்ததாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து இந்த ஜொராஸ்ட்ரியன் அவங்க வந்ததாக இருக்கலாம், போ போ போலிஷ்னு சொல்லக்கூடிய அந்த மக்கள் வந்த வரைக்கும் எல்லாரையுமே வந்து அரவணைத்து, அப்புறம் யூதர்கள் வந்தாங்க, எல்லாரையுமே வந்து அரவணைத்து அவங்களுக்கு உண்டான உரிய இடத்தை கொடுத்ததுதான் இந்த கலாச்சாரம். அந்த கலாச்சாரத்துக்கான வெற்றின்னு தான் சொல்றாங்க. இது முக்கியமா ராமர் இதுங்கிறது வந்து என்னவோ பிஜேபியோ இவங்களும் சொல்லல, காந்தி கூட சொல்லியிருக்காரு. இவங்க எல்லாம் அந்த உதாரணம் சொன்னாலே புரியும். அவர் ராமராஜ்யம் அமைக்கணும்னு தான் பேசியிருக்காரு. அப்படி இருக்கும்போது இந்த விழாவானது இந்துக்கள் அப்படின்னு மட்டும் சொல்ல முடியாது, இந்தியர்கள்னு மட்டும் சொல்ல முடியாது. இது உலகத்தில் இருக்கக்கூடிய நம் கலாச்சாரத்தை சார்ந்த ஒரு உதாரணத்துக்கு இந்தோனேஷியா. இந்தோனேஷியால இன்னைக்கும் போய் பாத்தீங்கன்னா எப்படியெல்லாம் வந்து இந்து மதத்தை கொண்டாடுறாங்கன்னு பார்க்கணும். இலங்கை சொல்லலாம், மலேசியாவை சொல்லலாம். ஏன்னா மலேசியால உங்களுக்கு வந்து எந்த மதம் பெரும்பான்மை அப்படிங்கிறது அந்த மாதிரி ஒவ்வொரு விவகாரத்தையும் நம்ம எடுத்து பார்த்து கொண்டே இருக்கலாம். அந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டிலும் அங்க இருக்கக்கூடியவர்கள் இந்த கலாச்சாரத்துக்கு வந்து ஒரு அவங்களுக்கு ஒரு லிங்க் இருக்குன்னா அவங்களும் கொண்டாட வேண்டிய ஒரு விஷயமா தான் பார்க்கணும். ரெண்டாவது விஷயம், கடந்த காலங்கள்ல நம்ம சொல்லக்கூடிய கடந்த காலம் அப்படின்னாக்கா இவர் வந்து நைன்டீன் ஃபார்ட்டி செவனுக்கு அப்புறம் தான் பேசணுங்கிற அப்படி இல்லை. தொடர்ந்து நம்ம பேசக்கூடிய விவகாரங்கள்ல நீங்க எடுத்து பாத்தீங்கன்னாக்கா அப்போ முன்னாடி சொல்லுவாங்க சோம்நாத் சோம்நாத் ஆலயம் இடிக்கப்பட்டது, அவுரங்கசீப்பால இடிக்கப்பட்டது எல்லாம். ஆனா மக்கள் அங்க குஜராத்ல அங்க வந்து எதையும் வந்து மசூதியை இடிச்சுதான் கட்டணுங்கிறத மாதிரியான நிலையெல்லாம் இல்லை. அங்க வந்து மிக அழகாக அமைதியாகத்தானே கட்டினாங்க ஆலயத்தை, ஏதோ ஒரு மசூதி கீழே தான் இருக்குன்னு போய் சொல்லல. இல்ல, இதை செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டது. இன்னொரு விஷயம், மசூதிங்கிறது வந்து நீங்க வழிபாட்டு தலம் அப்படின்னு நீங்க சொன்ன, இன்ஃபேக்ட் இதுல வந்து நீங்க ஹஜ்ஜு பயணத்துக்காக மக்கா மதீனா போறாங்க. மக்காலேயே இவர்கள் சிறுபான்மை மக்கள், அதுவும் இஸ்லாமியர்கள், அவங்க புனிதராக கொண்டாடக்கூடிய முகமது நபி என்று சொல்லக்கூடியவர் அவர் தொழுத மாஸ்க் அதையே இடிச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து ரோடு போடணுங்கிறதுக்கு அதுவே வரலாறு இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி பல விஷயங்களை பார்க்கணும். இங்க இந்து கோவில்கள்ல மட்டும்தான் வந்து உருவ வழிபாடு, பிராண பிரதிஷ்டை பூஜை போன்றவை செய்யப்படுகிறது. நம்ம அரசியல் சட்டப்படியே என்ன சொல்லப்படுதுன்னா, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
இல்ல, சூர்யா ஒரு கேள்வி கேட்டார்ல சார், இன்னைக்கு அங்க நடந்தது பிராண பிரதிஷ்டைன்னு சிலை திறப்பு அப்படின்னு சொல்றாங்க, அதை கும்பாபிஷேகம்னு சொல்றாங்க. கும்பாபிஷேகம்னா முழுவதும் கட்டி முடிக்கப்பட்டிருக்கணுங்கிறத தான் அங்க சங்கராச்சாரியார்கள் எழுப்பிய அந்த எதிர்நிலையெல்லாம் பார்த்தோம். ஆனால் இது உண்மையா என்னன்னு அவர் ஒரு கேள்வியை எழுப்பினார்ல சூர்யா.
இல்லைங்க, இதுல எனக்கு எனக்கு என்னன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி எல்லாம் இங்க வைக்கப்பட்டது. பிராண பிரதிஷ்டையா இதுல கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு சொல்லக்கூடிய மக்கள் அந்த அந்த ஒரு ஐடியாலஜில இருந்து வந்தவங்க எல்லாம் இன்னைக்கு வந்து சங்கராச்சாரியரை பத்தி கவ சங்கராச்சாரியர்களை கடந்த காலங்களில் இவங்க எல்லாம் எப்படி பேசியிருக்காங்கன்னு பார்த்தோம். அவங்கள பத்தி கவலைப்படுறாங்க, அவங்க சொல்றதை பத்தி கவலைப்படுறாங்க, கோவில்கள்ல வந்து கும்பாபிஷேகத்தை பத்தி கவலைப்படுற.
சொல்றோம். இப்பவும் பிறப்பால் பேதம் கற்பித்தால் அந்த சங்கராச்சாரியாரை எதிர்க்கிறோம்.
ஒரு நிமிஷம், நான் இப்பதான் ஆரம்பிச்சிருக்கேன், நான் பேசுறேன், இறுதி கருத்துல உங்க கருத்தை சொல்லலாம். இப்படியாக இருக்கிறது. இதுல ஒரு முக்கியமான ஒரு கேள்வி வச்சாரு, ஏன் லைவ் ஸ்ட்ரீம் பண்றதுக்கு மட்டும் இது மோடி அரசு இது இல்ல இவங்க இல்ல இவங்க எல்லாம் பிஜேபி எல்லாம் கேக்குறாங்க. எங்க இந்து சமய அறநிலையத்துறை தமிழ்நாட்டுல இருக்கு, நீங்க ஏன் லைவ் ஸ்ட்ரீம் பண்ணல? பெரும்பான்மை கோயில்களை கையில வச்சிருக்கீங்களா?
மாநிலங்களை நீங்க ஏன் கேட்கல சார்?
என்னோட கேள்வி ஒன்னே ஒண்ணுதான்,
அயோத்தி பிரச்சனையை தமிழ்நாட்டுல
இருங்க
ஒரு நிமிஷம், என்னுடைய
எழுப்புறீங்கல்ல
சூர்யா, இருங்க இருங்க, நான் உங்களுக்கு நேரம் தரேன் நான் உங்களுக்கு அப்புறம்.
கேள்வி ஒன்னே ஒண்ணுதான். இந்து சமய இந்து சமய அறநிலையத்துறை இன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து வச்சுக்கோங்க, இன்னி வரைக்கும் ஒரே ஒரு கோயில் கட்டியிருக்காங்கன்னு காட்டுங்க நீங்க. ஒரே ஒரு கோயில். ஏன்னா அறநிலையத்துறை கட்டுப்பாட்டுல இருந்தா கலெக்ஷன் வந்தா வரணும், பணத்தை கலெக்ட் பண்ணிக்கணும், அதுல பட்டர் முறுக்குல இருந்து பொலேரோ கார்ல இருந்து இன்னோவா கார்ல இருந்து வாங்கிக்கணும். அது ஒரு, அதாவது கவர்மெண்ட்டுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட், அந்த டிபார்ட்மெண்ட்டுடைய செலவையும் சேர்த்து பக்தர்களோட பணத்துல தான் செய்யறாங்க. இப்ப குடமுழுக்கு சொல்றாங்களே, யார் பணத்துல
சார் திரும்ப
சார்?
பண்ணாங்க? அரசுடைய பங்களிப்பு என்ன?
அறநிலையத்துறை வெளில போயிடணும்னா அதை யார்கிட்ட சார் கொடுக்கணும்?
அது அது இன்னொரு
அரசுடைய
அறநிலையத்துறை வெளில போயிட்டா
டிபேட்
பங்களிப்பு என்ன?
கோயிலை
ஒரு நிமிஷம்
சார், டெய்லி பேசுறோம்.
யார்கிட்ட சார் கொடுக்கணும்?
சூர்யா சூர்யா நான் அது சொல்றேன். அதாவது அது நிறைய தடவை பேசிட்டோம் சார்.
அமைதி அமைதி சூர்யா, இருங்க ஒரு நிமிஷம் வரேன்.
இல்ல இங்க அதாவது இல்ல அவரு கடவுள் நம்பிக்கை இருக்காரா இல்லையாங்கிறதுல ஒரு பிராண பிரதிஷ்டைன்னு அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு மக்கள் தெரிஞ்சுக்கட்டுமே சார். அதுக்கு சொல்லுங்களேன் நீங்க, அது சரியா குடமுழுக்கு சரியான்னு கேக்குறாரு.
பிராண பிரதிஷ்டைனா அந்த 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 உருவ இல்ல, அததான் சொல்ல வந்தேன்.
அதை கேட்கிறவங்கள தான் நம்ம நோட்டீஸ் பண்றோம்.
அந்த உருவத்திற்கு உயிரூட்டப்படி வரேன் ஒரு நிமிஷம். அந்த அந்த உருவத்திற்கு உயிரூட்டப்படுகிறது உயிரூட்டப்படுகிறது அப்படின்னு சொல்லும் போது பல இருக்கு. ஆகம விதிகள்ங்கிறது ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு மாதிரியாக மாறுபடுகிறதுங்கிறதுல இருந்து எல்லாமே இருக்கு. இதையெல்லாம் பேசணும்னா நமக்கு ஒரு வாதம் ஒரு நாள் போதாது.
குடமுழுக்கு இல்லையா?
ஒரு நிமிஷம் வர, ஒரு நாள் போதாது. அதனால இதுல செய்யப்பட்டது ஒவ்வொன்றுலயும் ஒவ்வொரு கேள்விகள் வர செய்யும். அதுதான் இந்துயிசத்தோட அழகே. என்னன்னாக்க நீங்க எதையும் கேள்வி கேட்க முடியும். நாத்திகத்தையும் ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு மதம் இந்து மதம் தான். நீங்க மத்த இடத்துல நான் பிலீவர்ஸுக்கு என்னெல்லாம் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்கன்னு நீங்க போய் பாத்துக்குங்க. அது மாதிரியாக பெரும்பான்மை மக்கள் நாங்க அதெல்லாம் சார்ட் அவுட் பண்ணிக்கிறோம், நீங்க கவலையே படாதீங்க. இன்னொரு விஷயம் கேட்கும் போது எல்லாம் கேட்கறாங்க, பொது இடத்துல நீங்க வந்து பண்ணக்கூடாது. நான் கேட்கிறேன், முதல்ல நீங்க லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுங்க, சரி பொது இடத்துல பண்ணக்கூடாது, கூடக்கூடாது, இதெல்லாம் எங்க அப்போ ரம்ஜான் போன்ற விஷயங்கள்ல கூட சிறுபான்மை மக்கள் பண்ணும்போது பெரும்பான்மை இந்துக்கள் இருங்க ஒரு நிமிஷம்
அதுக்குதான் நிறைய உதாரணம் இருக்கே சார். இப்ப அடுத்த வாரம் தைப்பூசம் வரப்போகுது, தமிழ்நாடு முழுக்க கொண்டாடுவாங்க, லைவ் ஸ்ட்ரீமிங் எல்லா சேனலும் பண்ணுவாங்க. இப்படி பல உதாரணங்கள் இருக்கு.
ஸ்ட்ரீம் பண்றது சேனல் பண்றது வேறங்க.
தமிழ்நாட்டுடைய தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய திருச்செந்தூரா இருக்கட்டும், அல்லது மதுரை மீனாட்சி அம்மன் கள்ளழகர் ஆத்துல இறங்குறதா இருக்கட்டும், இங்க நடக்கிற எல்லா பெரிய ஈவெண்ட்டையுமே எல்லாருமே ஸ்ட்ரீமிங் பண்றாங்க தான் சார்.
ஒரு நிமிஷம், அது அத டிவி தான் காட்டுவாங்க. தவறு தவறு, அதை வந்து டிவிகள் காட்டுறாங்க இன்னைக்கு ராமர் ஆலயத்துல காட்டுற மாதிரி. ஆனா கோவில்கள்ல இதை காட்டப்படுதா? ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், சூரசம்ஹாரம் நிகழ்வு திருச்செந்தூர்ல நடக்குதுன்னா, அட ஒரு நிமிஷம் அமைதியா இருக்கணும் சூர்யா.
சார்? கோவில்கள்ல மோடிக்கு ப்ரமோஷன் பண்ண முடியாது சார்.
நான் நான் பேசும்போது கேட்டேன்னா இல்லையா, இவ்வளவு நேரம் அமைதியா இருந்துட்டு நான் பேசும்போது குறுக்க குறுக்க பேசினா எப்படி?
இருங்க சூர்யா, நான் பேசிட்டு வரேன். சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க
அது வந்து லைவ் ஸ்ட்ரீமிங் யாரு பண்ணணும்? அப்ப இவங்க தான் பண்ணணும். இவங்க பண்ணிருக்காங்களா? ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் இந்த மாதிரி இவங்க லைவ் ஸ்ட்ரீம் வெப்ல லைவ் ஸ்ட்ரீம் பண்ணிருக்காங்கன்னு காட்டட்டும்.
சார். இன்னும் இன்னொரு ஒரு விஷயம் ஆக்சுவலி இப்ப அழகர் கள்ளழகர் ஆத்துல இறங்குறதுக்கெல்லாம் அவங்க தான் ஃபீடு கொடுப்பாங்க சேனல்ஸ்க்கு, சரிங்களா?
அது யாரு பண்ணணும்?
சேனல்ஸ் அதை இன்னைக்கு எப்படி ஏஎன்ஐ எல்லாருக்கும் ஃபீடு கொடுத்தாங்களோ அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க.
ஏங்க அது இருக்கட்டும்ங்க, சேனல்ஸ் எல்லாரும் பண்ணுவாங்கங்க, அவங்க வியூவர்ஷிப்புக்கு பண்ணுவாங்கங்க. ஏன் கேள்வி இல்ல இல்ல
ஸோ இப்ப பிரச்சனை வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறத லைவ் ஸ்ட்ரீமிங் பண்றதா இல்ல, அவர் ஒரு கேள்வி கேட்டார்ல, தமிழ்நாட்டுடைய எல்லா கோவில்கள் இங்க இருக்கக்கூடிய நாட்டார் வழிபாடுலேருந்து இங்க இருக்கக்கூடிய மற்ற ஐயனார் வழிபாடுலேருந்து இதையெல்லாம் ஏன் லைவ் ஸ்ட்ரீமிங் பண்ண இது வரைக்கும் கேட்கலன்னு கேட்கிறாரு.
பண்ணணும் பண்ணணும் ஒரு நிமிஷம் பண்ணணும். யாரு பண்ணணும்? அந்த கோவில யார் கட்டுப்பாட்டுல இருக்கு நீங்க சொல்லுங்க. அப்ப பண்ணலைன்னா இந்த ஜாதி சம்பந்தப்பட்ட விஷயத்துல யாரு பாக்குறதுன்னா இந்து சமய அறநிலையத்துறை, இந்த திராவிட கட்சிகளின் கீழ் இந்த இந்து
அவர் என்ன சொல்றாருன்னா இதெல்லாம் இங்க
கேட்கறது தமிழ்நாட்டு ஆலய பிரச்சனையை
அறநிலையத்துறை பண்ணுது. அப்ப இந்த திராவிட
மற்ற
குஜராத்ல ஏன் லைவ் ஸ்ட்ரீம் பண்ணலன்னு கேட்கிறேன்.
கட்சிகள் பண்றாங்க, அவங்க லைவ் ஸ்ட்ரீம் பண்ணல,
மாநிலங்கள்ல சொல்றாரு சார், மற்ற மாநிலங்கள்ல கேக்குறாரு,
மற்ற மாநிலங்கள்ல ஏன் பண்ணல?
அவங்க அவங்களுக்கு தான் இந்த ஜாதி வெறி பிடிச்சிருக்கு.
உத்தரப்பிரதேசத்தினுடைய கோயில் குடமுழுக்க இங்க பண்ணணும்னு சொல்றீங்கல்ல, அப்ப தமிழ்நாட்டினுடைய குடமுழுக்க உத்தரப்பிரதேசத்துல பண்றீங்களான்னு கேட்கிறேன்.
அதை ஏன் இங்க நடக்கிறத அங்க பண்ணலன்னு கேக்குறாரு. இருங்க சூர்யா, அதுக்கு அதை தான் நானும் கேக்குறேன்
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஒவ்வொரு கோவில் இல்ல அங்க பிராண பிரதிஷ்டா பத்தி பத்தி எல்லாம் கேள்வி கேட்பாங்க. இங்க தமிழ் வழிபாட்டு முறையுடைய கோவில்கள்ல தமிழ் முறையில செய்யறதுல தவறில்லை. ஆனா நான் ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு ஆகம விதிமுறை இருக்கு, அப்படித்தான் பண்ண முடியும். ஏன் நீங்க அப்படி சொல்றீங்க?
சார்.
நீங்க சிறுபான்மை மக்களுக்காகவே இல்ல.
நான் ஆகம விதிப்படி கூட போகல சார், ரொம்ப சிம்பிள் கேள்வி சார்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிடம் ஒரு நிமிடம் ஒரு நிமிடம் சிறுபான்மை மக்களுக்கு நீங்க குரான தமிழ்ல தான் ஓதணும்னு சொல்லிட்டு போலாமே.
அவர் என்ன கேக்குறாருன்னா தமிழ்நாட்டுக்குள்ள ஸ்கிரீனிங் பண்றத ஏன் தமிழ்நாட்டு கோயில்களுடைய வரலாற நார்த் இந்தியாவுல ஸ்கிரீனிங் பண்ண இது வரைக்கும் கேட்கல அப்படின்னு தான் கேக்குறாரு அவர்.
ஏங்க நீங்க ஏன் ஸ்ட்ரீம் பண்ணலைங்க? அவங்க பாப்பாங்க, கேட்கணும்னு நீங்க ஏன் சொல்றீங்க?
சார் நீங்க ஏன் சார் கோரிக்கை வைக்கல? நீங்க ஆளக்கூடிய மாநிலங்கள்ல இருந்து ஏன் சார் கோரிக்கை வைக்கல?
ஏங்க நான் என்ன கேக்குறேன், ஒரு கோவில முதல்ல கட்டல, எந்த ஒரு கோயிலையும் கட்டல, லைவ் ஸ்ட்ரீம் நீங்க ஊர்ல இருக்கிறவங்களுக்கு
சார் அறநிலையத்துறையினுடைய வேலை கோயில் கட்டுறது கிடையாது, நிர்வாகம் பண்றது.
சரி சரி சூர்யா இருங்க, ஒரு
பண்ணல,
அதை நாராயணன் திருப்பதி சாரே சொல்லிட்டாரு.
நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க
நிர்வாகமே அது அதுவே அது அதுலயே எவ்வளவு தில்லு முள்ளுங்கிறத கோர்ட்ல
சார்
சார்.
பல
குஜராத்ல இருக்கக்கூடிய
இப்ப திரும்ப
வாதங்கள் எடுத்து வைக்கப்பட்டிருக்கு
ஆலயங்களை விட நாங்க
திரும்ப சரி
ஆதாரப்பூர்வமா.
மேம்பட்டு தான் நடத்திட்டு இருக்கோம்.
ஒரு நிமிஷம் இருங்க சூர்யா, சூர்யா இருங்க. இல்ல நீங்க சொல்றீங்க அறநிலையத்துறை தனியார்கிட்ட கொடுக்கணும்னு, தனியார்ல இருக்கிறதுக்கு இன்னைக்கு அரசு தானே முழுசா அரசு விழாவா தானே நடந்துச்சு, அது தனியார் விழாவா நடந்துச்சு அது.
எது முதல்ல தவறான விஷயம். முத பிரதமர் அழைக்கப்பட்டிருக்கிறார், ஆனா பாஜகவோட அது வந்து ஒரு பிராமிஸ். ஆனா நீங்க பார்க்க வேண்டிய விஷயம், இந்த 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 ட்ரஸ்ட்ல இருந்து எல்லாத்துக்கும் பணம் வந்து பொதுமக்களிடம் இருந்து போயிருக்கிறது. அதனால பிரதமர் இதுல இருந்து விஷயம் ஆரம்பிச்சு எல்லாத்துக்கும் வந்து ட்ரஸ்ட் பக்கத்துல இருந்து பொதுவா செலவு பண்ணப்பட்டிருக்கே தவிர நீங்க கோவில் கட்டினது என்னவோ வந்து அரசு கிட்ட இருந்து பணத்துல எடுத்து செய்யப்படவில்லை ஒரு ரூபா கூட.
திரும்ப திரும்ப நம்ம அரசு கிட்ட இருக்கிற ஒரு டிபார்ட்மெண்ட்டை தான் கேள்வி எழுப்புறோமே தவிர, இது நான் பல விவாதங்கள்ல சொல்லியிருக்கேன் சார். இது உத்தரப்பிரதேசல திருப்பதி சார் நான் உங்களுக்கு நேரா தரேன்.
ஆஹ் இருங்க, இன்னொரு அஞ்சு இல்ல இல்ல இன்னொரு ரெண்டு நிமிஷம் இல்ல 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 நான் நான் ரொம்ப குயிக்கா ரெண்டே நிமிஷம் சொல்லிடுறேன்.
ஏற்கனவே வந்து பல மாநிலங்கள்ல அரசு தரப்புல இருக்குது.
இதுல வந்து என்ன பொருளாதாரம் என்ன நாட்டு நல்லதுன்னு கேட்டாங்க.
சார், உங்களுக்கு தான் நேரம் அடுத்து தரேன் தரேன்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு ரெண்டே
எனக்கு ஏதாவது நேரம் தருவீங்களா?
ஒரு மணி நேரமா இருக்கீங்க நீங்க, நான் கண்டிப்பா தரேன்.
நிமிஷம் ஐயா, ரெண்டு நிமிஷம் ஐயா, ரெண்டே நிமிஷம்.
மன்னிக்கவும் மன்னிக்கவும்.
அப்புறம் உங்க நேரத்தை நான் எடுத்துக்க மாட்டேன்.
ஆ
ரெண்டே நிமிஷம் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் சொல்றேன். இந்த கோவில்கள் முறையாக பராமரிக்கப்பட்டா டூரிசம் வரும், ஸ்பிரிச்சுவல் டூரிசம். அதுக்கப்புறம் அதை தொட்டு வந்து அங்க வந்து வியாபாரங்கள் வந்து பல லெவல்ல டெவலப் ஆகும். இது எல்லாம் இதனாலதான் அது ஒரு எக்கனாமிக் காரிடார்.
ஓகே ஓகே இங்க ஓகே நான் வரேன் வரேன்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இதற்கு உதாரணம் இது இதற்கு உதாரணம் திருப்பதி.
அவர் குறுக்கி எல்லாரும் குறுக்கிட்டா உங்களுக்கு நேரம் தரேன், ரெண்டாவது ரவுண்ட்ல நேரம் தரேன்.
திருப்ப இதற்கு இதற்கு உதாரணம் திருப்பதி.
கார்த்திகேயன் சார் குறுக்கிட்டீங்க. ஓகே, அவ்வளவுதான் சார்.
திருப்பதியில இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா ஏர்போர்ட் கட்டினா எதுக்கு கட்டிருக்காங்கன்னு கேக்குறாங்க.
அதுதான் சார் கேள்வி. இங்க இருக்கக்கூடிய தஞ்சாவூர் பெரிய கோயில், திருப்பதி ஐயப்பன் கோவில் மாதிரி ஒரு கோவில் அங்க ராமர் கோவில், அவ்வளவுதான்.
இன்னைக்கு திருப்பதியில வரக்கூடியதை வச்சு காலேஜ். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
ஆ வாங்க
இல்ல, ஐயப்பன் கோவில்ல வந்து வச்சு அவங்க காலேஜ் எல்லாம் பெருசா பண்ணல.
இல்லை, ஒரே கேள்வி.
ஆனா திருப்பதியில முறைப்படியா செய்யப்படுது, அனைவருக்கும் அன்னதானம் முறைப்படியா கொடுக்கப்படுது.
பேசுவோம் பேசுவோம் பேசலாம் பேசலாம் பேசலாம். ம் கார்த்திகேயன்
இங்க வந்து இங்க வந்து பிரசாதம் பிரசாதம் வியாபாரம் செய்யப்படுது. ஆனா திருப்பதிக்கு போனீங்கன்னா, திருப்பதி போன்ற இடங்கள்ல போனீங்கன்னா வயிறார உணவு வந்து எல்லாருக்குமாக கொடுக்கப்படுகிறது. இந்த மாதிரி எத்தனை கோவில்கள்ல ஹெச்ஆர்என்சில
நடராஜர் கோயில சொல்றாருன்னு நினைக்கிறேன். டோக்கனே இல்லாம ஐம்பது ரூபாய்க்கு
சார், அங்கேயும் லட்டு
பண்றாங்கன்னு சொல்லணும்,
விபூதி கொடுக்கக்கூடிய நடராஜர்
காசு கொடுத்து
எத்தனை ஆயிரம்
கோயில சொல்றாருன்னு
தான் சார்
எத்தனை லட்சம்
நினைக்கிறேன்.
வாங்கணும்.
பேருக்கு தினம் சாப்பாடு போடுறாங்கன்னு சொல்லணும்.
அதாவது ஒரு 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 டிக்கெட்டுக்கு இத்தனை லட்டு தான் சார், காசு கொடுத்து தான் சார் வாங்கணும். சரி, அது பிரச்சனை இல்லை சார்.
அவர் பேசுறது வந்து ஹெச்ஆர்என்சி ஏன் கோயில் கட்டல கோயில்
ஏங்க லட்டு வாங்கலாங்க, சாப்பாடு ஃப்ரீங்க. இல்ல இல்ல
இங்கேயும்
கட்டல
லட்டு இல்லைங்க, நீங்க சாப்பிட இல்ல இல்ல ஒரு நிமிஷம்.
அன்னதானம்லாம் இருக்கு சார். பேசுறேன் இல்ல, நம்ம அவ்வளவு சுருக்கி பார்க்க வேணாம் சார்.
ஒரு லட்டு உங்களுக்கு இலவசம்.
ரொம்ப வாஸ்டான ஒரு டாபிக்கை பேசிட்டு இருக்கோம்.
ஒரு நிமிடம், ஒரு லட்டு
வாஸ்டான டாபிக்கை பேசிட்டு இருக்கோம்
இல்லை, அவர்
இலவசம்,
சார்.
சிதம்பரம் கோயில்ல தான் டோக்கனே இல்லாம ஐம்பது ரூபாய்க்கு
சாப்பாடு ஃப்ரீ லட்டு இலவசம், சாப்பாடு ஃப்ரீ.
பேசலாம்
விபூதி விற்பாங்க.
அதுக்கு மேல வேணும்னா தான் பைசா.
பேசலாம் பேசலாம் பேசலாம்.
இல்லை அவர் தொடர்ந்து கேட்குறாரு ஹெச்ஆர்என்சி கோயில் கட்டுச்சா கோயில் கட்டுச்சா. ஹெச்ஆர்என்சியோட வேலை கோயில் கட்டுறது, சர்ச் கட்டுறது, மாஸ்க் கட்டுறது இல்லை. சோறு போட்டுச்சான்னு கேட்குறாங்க அன்னதானம்.
ஆஹ் அப்புறம் எதுக்கு நீங்க சர்ச்சுக்கு ஃபண்ட் கொடுக்குறீங்க?
அம்மையார் ஜெயலலிதா ஆரம்பித்த அந்த அன்னதான திட்டத்தை இப்போ பல கோயிலுக்கு விரிவுபடுத்தி திருச்செந்தூர் கோயில், பழனி கோயில் அப்படின்னு சொல்லி மித்த
மெயின்டெனன்ஸ் பண்றது உங்க வேலையா? சர்ச் மெயின்டெனன்ஸ் பண்றது உங்க வேலையா? மசூதிக்கு உதவித்தொகை கொடுக்கறது உங்க வேலையா?
சார் எல்லாமே ட்ரஸ்ட் கீழே தான் சார் இருக்கு.
கோயிலுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இது தெரியாம அவர் வந்து திருப்பி திருப்பியும் வந்து இது பண்ணிச்சா பண்ணிச்சான்னு கேட்குறாரு.
இருங்க இருங்க இருங்க,
கோயில் கட்டுறது அரசாங்கத்தோட வேலை கிடையாது. திருப்பி திருப்பி உங்களுக்கு சொல்றது தான், அரசாங்கம் கோயில் கட்டாது, அரசாங்கம் ஒரு மதம் சார்ந்து இருக்காது, அது வந்து நிர்வகிக்க மட்டும்தான் செய்யும்.
அப்புறம் என்ன என்ன அப்ப வந்தா மட்டும் எடுத்துட்டீங்க, ஊரா கட்டி வைக்கணும், வந்து நீங்க டேக் ஓவர் பண்ணி
அதை புரிஞ்சுக்குங்க.
பேசலாம்
எல்லா
பணத்தை எல்லாம்
பேசலாம்.
இடத்துலையும் நீங்க வந்து நீங்க மதத்தை வந்து ஒரு அரசுல
என்ஜாய் பண்ணுவீங்க.
நாராயணன் சார் குறுக்கிட்டீங்க.
புகுத்த நினைக்காதீங்க.
ம் நாராயணன் சார் குறுக்கிட்டீங்க.
இல்லைங்க, அரசு தாங்க புகுத்துது, அரசு தான் புகுது.
சுருக்கமா, ரொம்ப சுருக்கமா, ரொம்ப சுருக்கமா.
அரசு வந்து அது பண்ண மாட்டேங்குது.
இல்ல இப்ப <clears throat> Sugitha ஒரே அதாவது டாபிக் விட்டு வேற எங்கெங்கெல்லாமோ போயிட்டோம்.
ம்
நான் ரெண்டு மூணு விஷயம் மட்டும் முதல்ல நம்ம சூர்யா கிருஷ்ணமூர்த்தி கேட்டா போல நீங்களும் கேட்டீங்க. இந்த பிராண பிரதிஷ்டை அப்படின்னு சொல்றது முதல் தளத்துல எல்லா வேலையும் முடிஞ்சு போச்சு, கர்ப்பகிரகத்துல வச்சாச்சு, அதுக்கு உண்டான விளக்கமும் கொடுத்துருக்குறாங்க. அதனால அது ஆஹ் முடியவில்லை, கட்டி முடிக்கப்படவில்லைன்றதெல்லாம் தவறான விஷயம்.
நான் சொல்ல சங்கராச்சாரி சொன்னார்.
அதனால இன்னைக்கும் கூட இன்னைக்கும் கூட அது பரவாயில்லைங்க, யாராவது ஒருத்தர் சொன்னாங்க அப்போ சங்கராச்சாரியர் சொல்றது எல்லாத்தையும் நீங்க ஏத்துக்கிறீங்களா அப்படின்றது அடுத்த கேள்வி.
இல்ல, அதான் அதான் தெளிவா சொல்றேன் சார். சங்கராச்சாரி பிறப்பால் பேதம் கற்பித்தால் எதிர்க்கிறோம்.
சூர்யா ஒரு நிமிஷம், சூர்யா சூர்யா ஒரு நிமிஷம் இருங்க.
இல்ல நீங்க வீரமணியோட டெபினிஷன் ஆஃப் சனாதனம் வந்து இந்துயிசம்ன்றது நீங்க ஏத்துப்பீங்கன்னா இவர் வந்து சங்கராச்சாரியர் ஏத்துக்கலாம்ல.
நான் என்ன சொல்றேன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் இல்லைங்க, நான் எடுத்துக்கிறேங்க, சனாதனம் தான் இந்து மதம் தான் சனாதனம்ன்றது நான் ஏத்துக்கிறேன்.
ம் பேச பேச
வீரமணி இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இல்ல இல்ல பாருங்க, என்ன பேச சொன்னீங்க, எல்லாரும் குறுக்கு பேசுறது நியாயம் இல்லை.
சாதி தான் இந்து மதம்ங்கிறீங்களா?
ஷார்ட்டா முடிங்க சார்.
இந்து மதம் தான் சன இந்து மதம் தான் சனாதனம்னு வீரமணி சொன்னதை நான் ஏத்துக்கிறேன், அது வேற விஷயம். இதுல அவர் கேட்டாரு ஏன் ரிலே பண்ணல ரிலே பண்ணலன்னாரு. தமிழ்நாட்டுல நம்ம பழனி முருகன் கோவில்ல இருக்கக்கூடிய தைப்பூசத்து போது விடுமுறை விடுறாங்களா இல்லையா? இந்த நாட்டுல தமிழ்நாட்டுல பல ஆயிரம் முருகன் கோயில் இருக்கு, ஏங்க அதுக்கு மட்டும் அரசாங்கம் லீவ் விடுது? அந்த மாதிரிதான் ராமர் கோவிலுக்கு லைவ் ரிலே. இதுதான் விஷயமே. என்ன இதெல்லாம் ஒரு டிஸ்கஷனா நீங்க இவ்வளவு நேரம் பேசுறது நியாயமே இல்லை.
இல்ல சார், எங்களை தான் இந்து விரோதிங்கிறீங்களா, நீங்க இந்து மக்களின் காவலன் தானே, நீங்க கேட்க வேண்டியதானே?
இல்ல இதெல்லாம் இது வந்து நியாயமே இல்லை.
பேசலாம்.